திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே 15 ரூபாய் கடனுக்காக நபர் அடித்து கொலை செய்யப்பட்ட நிகழ்வு ஊரை மயான காடாக மாற்றியுள்ளது. பட்ட பகலில் அரங்கேறிய படுபயங்கர சம்பவத்தில் நடந்தது என்ன?
சார், எங்க அப்பா போயிட்டா அவனுக்கு தண்டனை தருவாங்க, அவனுக்கு என்ன தண்டனை தருவான்? எங்க அப்பா போயிட்டா அவனுக்கு வச்சு சாப்பிட்டாங்க, தூக்கு தண்டனை தரணும். இல்ல இல்ல இல்ல. மூஞ்சிலே பக பகன்னு ஊத்துறாங்க, மூஞ்சிலே பக பகன்னு ஊத்துறாங்க. குத்திட்டு இப்படி தலையில தூக்கி நக்கானாட்டானே ஐயா எங்க அப்பா. அப்பயே மூகிலே வாயில ரத்தமா ஊத்துது எங்க அப்பாவுக்கு.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த குமாரமங்கலத்தைச் சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வம். இவர் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் போன்ற போதைப் பொருட்களை சட்டவிரோதமாக வீட்டில் பதுக்கி வைத்து விற்று வந்துள்ளார். அதே பகுதியில் சுரேஷ்குமார் என்பவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழ்ச்செல்வத்திடம் போதைப் பொருட்கள் வாங்கியிருக்கிறார். அதற்காக 15 ரூபாயை பின்னர் தருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று சுரேஷ்குமார் தனது மகனுடன் அப்பகுதியில் உள்ள கடைக்கு காய்கறி வாங்குவதற்காக சென்றுள்ளார். அப்போது போதைப் பொருளுக்கான காசை கேட்டதில் சுரேஷுக்கும் தமிழ்ச்செல்வத்திற்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது தமிழ்ச்செல்வத்தின் மகன் ஞானசேகர் சுரேஷ்குமாரை கடுமையாக தாக்கியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த சுரேஷை மீட்டு அங்கிருந்தவர்கள் ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அதிக இரத்த இழப்பு ஏற்பட்டு உடல்நிலை மிகவும் மோசமானதால் அவரை வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சுரேஷ்குமார் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தார்.
நானும் எங்க அப்பா ஒன்றா கடைக்கு போய் காய் வாங்கின்னு வந்தோம். காயின்னு வரையில இப்படி சுரேன்னு கூப்பிட்டு மூஞ்சிலே பக பகன்னு ஊத்துறாங்க, மூஞ்சிலே பக பகன்னு ஊத்துறாங்க. குத்திட்டு இப்படி தலையில தூக்கி நக்கானாட்டானே ஐயா எங்க அப்பா. அப்பயே மூகிலே வாயில ரத்தமா ஊத்துது எங்க அப்பாவுக்கு, ரத்தமா ஊத்தி சார். எங்களுக்கு என்ன நியாயம்? அச்சவனை தூக்கில போடுங்க, எங்களுக்கு நீதி கொடுங்க.
இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ்குமாரின் உறவினர்கள் சிலர் தமிழ்ச்செல்வத்தின் வீட்டுக் கண்ணாடிகளை உடைத்து சேதப்படுத்தினர். மேலும் சுரேஷ்குமாரை தாக்கிய ஞானசேகரை உடனடியாக கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க கோரி சாலையில் கற்களை வைத்து மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வாணியம்பாடி கோட்டாட்சியர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது சுரேஷ்குமாரின் மனைவி மற்றும் பிள்ளைகள் அதிகாரிகளின் காலில் விழுந்து தனது தந்தையை கொன்றவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கதறி எழுதனர்.
சார், எங்க அப்பா போயிட்டா என்ன தண்டனை தருவீங்க? என்ன தண்டனை தருவா? எங்க அப்பா போயிட்டா அவனுக்கு வச்சு சாகடிச்சாங்க. தூக்கு தண்டனை தரணும். இல்ல, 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 இல்ல.
இதனைத் தொடர்ந்து சுரேஷ்குமாரை கடுமையாக தாக்கி கொலை செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சுரேஷ்குமாரின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் உத்தரவிட்டனர். அதனால் மக்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்நிலையில் சுரேஷ்குமாரை தாக்கிய ஞானசேகரன் மற்றும் அவரது சகோதரர் அன்பரசன் ஆகிய இருவரையும் கைது செய்து கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆம்பூர் அருகே 15 ரூபாய் கடனுக்காக நபர் அடித்து கொலை செய்யப்பட்ட நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.